எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் பன்னிரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி அஷ்டமி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். இன்று சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. மருத்துவக் குறிப்பு: நெல்லிக்காயை பற்களினால் நன்கு மென்று தின்று வரப்பற்கள் உறுதி பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மனிதனின் நடத்தையே அவனுடைய அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கிறது.